Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறக்க போகுதுங்க. பிறக்கக்கூடிய ஜூலை மாதமானது கிரகநிலைகள் கிரக மாற்றங்களானது இருக்குது. அந்த கிரகநிலைகள் கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் ஜூலை மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரி அதிர்ஷ்டம் இருக்குது, ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரி ஆபத்து வரும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதுலேயும் கிரகநிலைகள் இப்படி அமைந்தால் இது நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சிறுவர் நிறைய கணிச்சிருக்கிறாரு. அவர் கணிச்ச கணிப்புகள் எல்லாம் கொரோனா டைமில் நிறைய நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே இப்போ நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் நிறைய பேர் ஒரு மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த மாதம் நம்ம ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜூலை மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, கிரக மாற்றங்கள் என்னென்ன ஏற்படும் அப்படிங்கிற விவரங்களை முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் குரு, தகிரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதில் கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்கு நிறைய இருக்குது. என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் ஜூலை மாதம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் விவரமாக தெரிஞ்சுக்குங்க.
ஜூலையுடைய 2ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி வகரமானது ஆரம்பிக்க போகுது. ஜூலையுடைய 3ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் புதன் வகரமானது ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் ஜூலையுடைய 17ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலையுடைய 17ஆம் தேதி அன்னைக்கே வந்து புதன் பகவானும் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலையுடைய 26ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய 29ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதில் 2 கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ரம் ஆரம்பிக்க போகிறாங்க. மீத கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், வக்ர பயிற்சி இதனோட அடிப்படையில் தான் ஜூலை மாதம் உங்களோட ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ஜூலை மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. ராசியிலே ஆட்சியாக இருக்கிறது அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். தடைப்பட்ட பணம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உங்கள் கைக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு நீங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றியானது காண்பீங்க. அதுக்கும் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் அவசர அவசரமாக முடிவுகள் எடுப்பதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே ரொம்ப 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 நல்லது. அப்புறம் விரும்பத்தகாத ஆசைகள்லாம் வந்து உண்டாகலாம். ஸோ விரும்பத்தகாத ஆசைகள் உண்டாகிறத தயவு செய்து குறைத்துக்குங்க. அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் வீடு, மனை, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதம் தாராளமாக இதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இந்த மாதம் இருக்க போகுது என்பது கிரகநிலைகள் மூலிமா தெரிய வருது. இன்னும் கிரகநிலைகள் மூலிமா என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தொழில் ஸ்தானம் மிக பலமாக உங்களுக்கு மாறப்போகுது. காரணம் கிரகநிலைகளில் வலுவாக அமைஞ்சிருக்கிறது தான். தொழிலில் மாற்றம் அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மாற்றம் வேணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு உண்டாகும். எல்லா நற்பலன்களுமே இந்த மாதம் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதன் மூலம் உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு அதனால் நல்ல புண்ணியம் வந்து சேரும். வியாபாரம் செய்பவங்க சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு தாமதப்படலாம். உயர்வு தாமதப்படும் போது பொறுமையாக இருங்க. ஸோ பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப இந்த மாதம் நீங்கள் செயல்படணும் என்பது தெரிய வருது.
அப்புறம் வெளிநாடு செல்வதில் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தரோடு பழகும்போது எச்சரிக்கை ரொம்ப அவசியம். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகலாம். அந்த மாதிரி வாக்குவாதம் உண்டாகாத போது நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருக்கணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதம் உண்டாகுதுல்ல, அப்போ வாக்குவாதம் உண்டாகாத மாதிரி நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அதை தான் வந்து சொல்ல வரேன். ஸோ விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க, விட்டு கொடுத்து போங்க. அதுக்கப்புறம் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்த ஒரு பிரச்சனைகளில் தலையிடுவதை இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லது. மீறி தலையிட்டிங்கன்னா உங்கள் தலையே உருளும். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது ஜூலை மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வந்து குவியும். எல்லா வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பெண்கள் கூட நீங்கள் இந்த மாதம் எதிலையும் மிகவும் கவனமாக செயல்படுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானாதிபதி சூரியன் மிக பலமாக இருக்கிறார். அந்த காரணத்தினால உங்கள் ராசிக்காரங்க மாணவர்களுக்கு கூட படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். விளையாட்டுகளில் ஈடுபடும் போது கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிரகநிலைகளால் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் திட்டமிட்டபடி காரியங்கள் செய்து முடிக்க முடியும். பணவரவு ஒரு பக்கம் தாமதப்பட்டாலும் கையில் இருப்பானது இருக்கும். அப்புறம் நட்சத்திரநாதன் சூரியன் சஞ்சாரத்தால் வேலை தவறி சாப்பிட வேண்டியது இருக்கும். முக்கியமாக பணிகள் தாமதமாக நடக்கும். ஸோ தாமதமாக நடக்கும்போது அதை நீங்கள் தான் பொறுத்து ஹேண்டில் பண்ணணும். இது கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷபத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. குருவின் பார்வை வந்து ராசியின் மீது படுகிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸோ என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடையணும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக செயல்பட்டிங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. அதனால் திறமையாக செயல்பட பாருங்கள். இது உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரத்துக்கேற்ப உங்களோட ராசிக்கு இதுதான் நடக்கும். இதற்கெல்லாம் வந்து தெரிஞ்சு இதெல்லாம் பயன்பெறுங்க.
உங்களுக்கு பரிகாரம் இந்த மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று 11 முறை வலம் வரணும். அப்புறம் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருந்தால் நல்லது. அப்புறம் சந்திராஷ்டமம் தினம் ஜூலையில் 9, 10, 11. அதிர்ஷ்ட தினம் ஜூலையில் வந்து 25, 26. ஸோ இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையோட அடிப்படையில் முழுமையான பலன் இதுதான். ஸோ இந்த முழுமையான பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து ரிஷபமாக இருந்தால் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.